விஜய் டிவி ஊடகம் திமுக ஊடகம் அல்ல. அது வந்து யாருடைய ஊடகங்கிறது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். இந்த கருத்துடைய மக்கள்னா அந்த கருத்துடைய மக்கள்னு ஒரு சம நிலை அந்த நிகழ்ச்சியில பேணப்படும். அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றவங்களுக்கு தெரியும், பார்க்கிறவங்களுக்கு தெரியும். நான் பல முறை அந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராகவும் பங்கேற்றிருக்கிறேன், கருத்தாளராகவும் பங்கேற்றிருக்கிறேன். அப்ப அந்த நிகழ்ச்சி எப்படி நடத்தப்படும், எப்படி அந்த நிகழ்ச்சியினுடைய போக்கு அமையுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மும்மொழி கொள்கை குறித்து எந்த காத்திரமான தரவுகளையும் ஆதாரங்களையும் வலுவான வாதங்களையும் மும்மொழி கொள்கை ஆதரிக்கிறவங்களால வைக்க முடியாது. அவங்கள்ட்ட பாயிண்ட்ஸ் கிடையாது. சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க. இந்தி படிக்கணும், இந்தி படிச்சா டெல்லிக்கு போகலாம்.
ஒரு சார்புக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால அந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள் சரி வேண்டாம்னு ஒதுக்குறாங்க. இதுக்கு எப்படி பாஜக பொறுப்பாக முடியும், lmurugan பொறுப்பாக முடியும்?
எப்போதும் ஒரு நிகழ்ச்சியை பதிவு பண்ண பிறகு அது ஒன் சார்பாக வந்துருச்சுன்னு சொல்லி பதிவு பண்ணவங்க நிகழ்ச்சியை நிறுத்த மாட்டாங்க. ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டுருக்கமா, ரெண்டு தரப்புக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கமா என்றுதான் அந்த நிறுவனம் பார்க்குமே தவிர, ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு ஒருத்தர் பின்வாங்கிட்டாருங்கிறது நிறுவனத்துடைய பிரச்சனை கிடையாது. அது தோத்தவன் பிரச்சனை. கருத்தில்லாம தோற்று விட்டு வந்து பின்வாசல் வழியா போய் முடக்கியிருக்காங்க. போதிய நேரம் கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கலன்னு நாங்கள் முறையிட்டது உண்மை. ஆனா அதுக்காக சபாநாயகரை பதவி நீக்கணுங்கிற ஏடிஎம்கேவுடைய அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் தீர்மானத்தை போய் நம்ம ஆதரிக்க முடியுமா? சபாநாயகரை நீக்க முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்போ இது இப்படித்தான் நடக்கும்னு தெரிந்தும் அவர் ஏன் இதை கொண்டு வந்தாரு, அதிமுக ஏன் இதை கொண்டு வந்தாங்கன்னா அவங்க கட்சியினுடைய நிலைப்பாட்டை உலகத்துக்கு உணர்த்துவதற்கு தான். அது நேற்று நடந்திருக்கு. திமுக எதிர்ப்பு நிலையில் உள்ள கட்சிகளை எடப்பாடி பக்கம் நிக்கலையே, அவர் கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகளே அவர் பக்கம் நிக்கலையே. இதுல திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் போய் அவரை இதுல ஆதரிக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறது ரொம்ப ஒரு சரியான நிலைப்பாடு கிடையாது. அப்போ அவரு
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை விவகாரம் தொடர்பாக ஆதரவும் எதிர்ப்பும் அப்படிங்கிற தலைப்பில் விஜய் டிவியில் ஒரு நீயா நானாங்கிற நிகழ்ச்சி நடத்தினாங்க. அது சில அரசியல் அழுத்தங்களால் அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, அந்த நிகழ்ச்சி தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதற்கு பாஜக தான் காரணம்னு திமுக காரணம் சொல்கிறாங்க. இல்லை, இது ஒரு திமுக சார்பான நிகழ்ச்சி, அதனால தான் அதை தடை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வலதுசாரிகள் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த விஜய் டிவி ஊடகம் திமுக ஊடகம் அல்ல. அது வந்து யாருடைய ஊடகங்கிறது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். நீயா நானா நிகழ்ச்சியும் வழக்கமான ஒரு நிகழ்ச்சி கிடையாது. அது திமுக ஆதரவு ஊடகங்களில் வர்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியும் கிடையாது. அது முழுக்க முழுக்க வெகு மக்கள்கிட்ட பெரிய வீச்சை ஏற்படுத்திய நிகழ்ச்சி. தமிழ்நாட்டு களத்தில், தமிழ்நாட்டு ஊடக களத்தில் நீண்ட காலமாக தொடர்ற ஒரு நிகழ்ச்சி அது. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக அந்த நிகழ்ச்சி போயிட்டு இருக்குது. அதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். 15 ஆண்டுகளுக்கு 20 ஆண்டுகள் இருக்கும் அந்த நிகழ்ச்சி. அப்போ 20 ஆண்டுகளாக ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து போயிட்டு இருக்குதுன்னா வேற எந்த நிகழ்ச்சி நீங்கள் காட்ட முடியாது. தமிழ் ஊடகத்தில் ஒரு டைட்டிலில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஃபார்மெட்டு இவ்வளோ பெரிய காலம் நின்று நிலைத்து நிற்குதுன்னா அது ஏற்படுத்திய தாக்கம் தான் அதுக்கு காரணம். அந்த நிகழ்ச்சியை இன்னும் வேறு எந்த நிகழ்ச்சியாலையும் முறியடிக்க முடியலை. கோபிநாத் என்பவர் ஒரு ஆளுமையாகவே அந்த நிகழ்ச்சியின் மூலம் அறியப்பட்டு இன்னைக்கு பெரிய ஒரு உச்சத்துக்கு போயிருக்கார் ஊடகத்தில். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த நிகழ்ச்சி ஏற்படுத்திய தாக்கம், மக்கள்கிட்ட அது அந்த நிகழ்ச்சிக்கு இருக்கிற செல்வாக்கு. அது ஒரு சார்பான நிகழ்ச்சியாக இருந்தால் இந்த இடத்தை அது பிடிச்சிருக்காது. இப்படி மக்களால் அது கொண்டாடப்பட்டிருக்காரு. அந்த சார்பானவங்க தான் அதை கொண்டாடுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த மக்களும் ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கிறாங்க, ரசிக்கிறாங்க, விரும்புகிறாங்க. அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர்களுக்கு மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னா அது ஒரு சார்பாக இருந்தால் எப்படி அது இருக்கும்? அப்போ அது எந்த சார்பும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி ரெண்டு தரப்பையும் வச்சு பேசி ஒரு கருத்தை சமூகத்தில் பதிய வைக்குது என்பதனால தான் அந்த நிகழ்ச்சிக்கு மரியாதை இருக்கு. எல்லா டைட்டில்லையும் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்காங்க. இதற்கு முன்னால் பல விஷயங்கள் அந்த நிகழ்ச்சியில் விவாதிக்கப்பட்டிருக்குது. அந்த வரிசையில் அந்த தொடர்ச்சியாக இந்த கருத்தை எடுத்து இன்னைக்கு எது தமிழ்நாட்டில் பேசு பொருளாக இருக்கோ மும்மொழி கொள்கை, அதை எடுத்து அவங்க விவாதிச்சிருக்காங்க. ரெண்டு தரப்புலையும் விருந்தினர்களை கூப்பிட்டுருக்காங்க. எப்போதும் அப்படிதான், நீயா நானால மக்கள் தரப்புல இருந்து அந்த கருத்தை உள்வாங்கி வெளிப்படக்கூடிய கருத்தாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள்னு இந்த கருத்தில் ஒரு சிறப்பு விருந்தினர்னா அந்த கருத்தில் ஒரு சிறப்பு விருந்தினர், இந்த கருத்துக்கு கருத்தாளர்கள்னா அந்த கருத்துக்கு கருத்தாளர்கள், இந்த கருத்துடைய மக்கள்னா அந்த கருத்துடைய மக்கள்னு ஒரு சம நிலை அந்த நிகழ்ச்சியில பேணப்படும். அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றவங்களுக்கு தெரியும், பார்க்கிறவங்களுக்கு தெரியும். நான் பல முறை அந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராகவும் பங்கேற்றிருக்கிறேன், கருத்தாளராகவும் பங்கேற்றிருக்கிறேன். அப்போ அந்த நிகழ்ச்சி எப்படி நடத்தப்படும், எப்படி அந்த நிகழ்ச்சியினுடைய போக்கு அமையுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே வடிவத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிருக்காங்க. இரண்டு பக்கமும் சமநிலையில் அந்த கருத்தாளர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டு கருத்தும் விவாதிக்கப்பட்டிருக்கு. போனவங்கள்ட்ட விசாரிக்கும் போது தெரியுது, அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் வந்து இன்னைக்கு ஊடகங்களில் பேட்டி கொடுக்குறாங்க. அதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா சம அளவில் விவாதிக்கப்பட்டிருக்குது. அவங்களும் பேசியிருக்காங்க, இவங்களும் பேசியிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை? இதுல பிஜேபிக்கு என்ன பிரச்சனை? மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த கருத்து விவாதமாகும் போது அதுவும் ஒரு வெகுமக்கள் ஃபார்மேட்ல, ஒரு மாஸ் மீடியால வெகுமக்களால் அதிகம் கொண்டாடப்படுகிற, விரும்பி பார்க்கப்படுகிற ஒரு நிகழ்ச்சியில இந்த மும்மொழி கொள்கை பற்றிய விவாதம் வரும்போது மும்மொழி கொள்கை குறித்து எந்த காத்திரமான தரவுகளையும் ஆதாரங்களையும் வலுவான வாதங்களையும் மும்மொழி கொள்கை ஆதரிக்கிறவங்களால வைக்க முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட பாயிண்ட்ஸ் கிடையாது. சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க, இந்தி படிக்கணும், இந்தி படித்தா டெல்லிக்கு போகலாம், அங்கே போய் பேசலாம் அப்படின்னு. அப்போ எதிர்த்தரப்பு வாதம் கடுமையாக இருக்கும், அறிவுபூர்வமான வாதமாக இருக்கும். இந்தியை ஆதரித்து மும்மொழி கொள்கை ஆதரித்து அறிவுபூர்வமான வாதங்களை வைக்க முடியாது. இருந்தால் தானே வைக்க முடியும். ஏன்னா அவங்க இந்தி திணிப்பில் செய்கிறாங்க. அப்போ திணிக்கக்கூடியவர்களால் நியாயமான கருத்துக்களை பேச முடியாது. அவங்க அவங்க உள்வாங்கி இருக்கக்கூடிய அவங்களுக்கு மண்டையில ஏற்றப்பட்டிருக்கிற விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல இந்த பக்கம் வரக்கூடியவங்க ஆதாரப்பூர்வமான கருத்துக்களை சொல்லுவாங்க, தர்க்க ரீதியான கேள்விகளை கேட்பாங்க, இந்தி தேசிய மொழியான்னு கேட்பாங்க. பதில் சொல்ல முடியுமா? முடியாது. இந்திக்காரங்க வந்து நம்மக்கிட்ட பேசணுங்கிறதுக்காக நம்ம இந்தி படிக்கணும்னா, நம்மக்கிட்ட அவங்க பேசணுங்கிறதுக்காக அவங்க தமிழ் படிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் பதில் சொல்ல முடியாது. பொதுமொழி எது அப்படின்னு கேட்டால் இந்திக்காரங்களுக்கும் நமக்கும் பொதுமொழி எப்படி இந்தியா இருக்க முடியும், ஆங்கிலம் தானே பொதுவாக இருக்க முடியும்னு சொன்னால் அவங்களால பதில் சொல்ல முடியாது. மும்மொழி கொள்கையைத்தானே சொல்கிறோம், இந்தியவா சொன்னோம் அப்படின்னு அவங்க ஒரு வாதத்தை வச்சா இந்திக்கு தானே நிதி ஒதுக்குற, எல்லா மொழிக்குமா நிதி ஒதுக்கிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்போம். அப்போ அவங்க வைக்கக்கூடிய கேள்விகள், அவங்க வைக்கக்கூடிய வாதங்களை பாருங்க, நம்ம சொல்லக்கூடிய பதிலை பாருங்க. இதை பார்க்கக்கூடிய மக்கள் அதில் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. ஆஹா, மும்மொழி கொள்கை தவறானது, தமிழ்நாடு ஏன் இருமொழி கொள்கையை பின்பற்றுது, ஏன் தமிழும் ஆங்கிலமும் என்பதில் தெளிவாக இருக்கு, அதன் மூலம் தமிழ்நாடு எவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்திருக்குதுன்னு இரண்டு பக்க வாதங்களை வைத்தே மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அப்ப இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டால் மிகப்பெரிய பின்னடைவாக அமையும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
இல்லை, அது நிறுவனம் சம்மந்தப்பட்டதில்ல.
ஏன்னா
ஒரு நிகழ்ச்சி எடுக்கிறாங்க, அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அது ஒன் சைடாக வந்திருக்கு, ஒரு சார்புக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால அந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள் சரி வேண்டான்னு ஒதுக்குறாங்க. இதுக்கு எப்படி பாஜக பொறுப்பாக முடியும், எல்முருகன் பொறுப்பாக முடியும்?
எப்போதும் ஒரு நிகழ்ச்சியை பதிவு பண்ண பிறகு அது ஒன் சார்பாக வந்துருச்சுன்னு சொல்லி பதிவு பண்ணவங்க நிகழ்ச்சியை நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டுருக்கமா, ரெண்டு தரப்புக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கமா என்றுதான் அந்த நிறுவனம் பார்க்குமே தவிர, ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு ஒருத்தர் பின்வாங்கிட்டாருங்கிறது நிறுவனத்துடைய பிரச்சனை கிடையாது, அது தோத்தவன் பிரச்சனை. அந்த இடத்துல போய் கருத்தை சொல்ல முடியல, கருத்து இல்லைன்னா அதுக்கு நிறுவனமா பொறுப்பு? அதுக்கு யார் பொறுப்பு? அதுக்கு எப்படி விஜய் டிவி பொறுப்பாக இருக்க முடியும்? அதுக்கு எப்படி நீயா நானா பொறுப்பா இருக்க முடியும்? நீயா நானால உனக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்களான்னு மட்டும்தான் நீ பார்க்கணும், அவங்களும் பார்ப்பாங்க. அப்போ அவங்க மேல ஒரு பழி வந்தால் கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை ரெண்டு தரப்பையும் அழைச்சிருக்கோம், ரெண்டு தரப்பு விருந்தினரும் வந்திருக்காங்க, சமநிலையோடு நாங்கள் நடத்தி இருக்கிறோம், கருத்தை நீங்க சொல்றதுக்கு உங்கள்கிட்ட கருத்து இல்லைன்னா நாங்களா பொறுப்புன்னு அந்த நிறுவனம் கேட்க தானே செய்யும். அப்போ அது நிறுவனம் நிறுத்தியதல்ல, நிறுவனம் நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சி இந்த பக்கம் தூக்கலா இருக்கு, இந்த பக்கம் கருத்து வலிமையா இருக்கு என்பது அங்க போனவங்களாலேயே உணரப்பட்டதனால், ஐயையோ இந்த நிகழ்ச்சி வெளியே வந்தா நம்ம அம்பலப்பட்டுருவோம், நம்ம கருத்து அம்பலப்பட்டுரும், நம்முடைய நிலைப்பாடு அம்பலப்பட்டுரும், இருமொழி கொள்கை ஆதரவு என்பது மக்கள்கிட்ட நிறுவப்பட்டுரும், அதனால இதை வராம தடுக்கிறது தான் நம்ம தப்பிக்கிறதுக்கான ஒரே வழின்னு சொல்லி வந்துட்டு போனவங்க போய் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ஒன்றிய அமைச்சர் யாரு? எல்முருகன். அவர் கையில தான் இன்னைக்கு வந்து தொலைக்காட்சி அந்த ஒளிபரப்பு அந்த துறை இருக்குது. டிடி அவங்க வந்து அந்த பொதிகைங்கிற பேரை மாற்றிக்கிட்டு இன்னைக்கு வந்து அந்த தொலைக்காட்சியை முழுக்க முழுக்க ஒரு RSS பிஜேபியினுடைய அஃபீஷியல் தொலைக்காட்சி மாதிரி ஆக்கிட்டாங்களா இல்லையா? அப்போ ஊடகங்களை அவங்க எப்படி பயன்படுத்துவாங்கன்னு நமக்கு தெரியும். ஊடகங்களுக்கு எப்படிப்பட்ட நெருக்கடி கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். புதிய தலைமுறையில் ஒரு விவாதத்தை நடத்தினதுக்காக போய் வெடிகுண்டு வீசினவங்க ஒரு ஊடகத்தினுடைய விவாத நிகழ்ச்சிக்காக அங்கே போய் வெடிகுண்டு வீசினாங்களா இல்லையா? அதே மாதிரி எத்தனை விவாத நிகழ்ச்சிகளில் போய் கலவரம் பண்ணியிருக்காங்க, கூச்சலிட்டிருக்காங்க, வந்த எதிர்கருத்தாளர்களை வந்து அடிக்க பாய்ச்சிருக்காங்க. இப்போ அண்மையில் மதிவதனிக்கு நேர்ந்த நிலைமை என்ன நம்ம பார்த்தோம். அர்ஜுன் சம்பத் எப்படி நடந்துக்கிட்டாருன்னு பார்த்தோம். ஏற்கனவே டைரக்டர் அமீரை கோயம்புத்தூரில் இப்படி தான் ஒரு விவாத நிகழ்ச்சியில் நடத்துனாங்க. அவரை வந்து பின்தொடர்ந்து போனாங்க, துரத்திட்டு போனாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். எத்தனை எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்குது. ஜோதிமணிக்கு வந்து நியூஸ் 7 தொலைக்காட்சியில் விவாதத்தில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். எவ்வளோ தரக்குறைவாக பிஜேபியை சார்ந்த கருநாகராஜன் ஜோதிமணியை விமர்சிச்சாருன்னு பார்த்தோம். எவ்வளவு சான்றுகள். அப்போது இதெல்லாம் இவங்களுக்கு பழக்கம். அதுக்கப்புறம் நியூஸ் 18 ஊடகத்தில் குணசேகரனை குறிவைத்து அவரை வெளியேற்றுவதற்கு அவங்க பண்ண வேலை, ஹசீஃபை குறிவைத்து அவரை வெளியேற்றுவதற்கு அவங்க பண்ண வேலை, ஜீவசகாப்தனை வெளியேற்றுறதுக்கு அவங்க பண்ண வேலை, செந்தில் வேலை வெளியேற்றுறதுக்கு அவங்க பண்ண வேலை, ஒரு பெரிய டீமையே அந்த தொலைக்காட்சியிலிருந்து வெளியேற்றுறதுக்கு எவ்வளோ பெரிய லாபி பண்ணாங்க, எவ்வளோ பெரிய பரப்புரை பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். அப்போ தொலைக்காட்சிகளை கைப்பற்றுவது என்பதும், தொலைக்காட்சிக்குள்ள பூந்து தங்கள் கருத்தாளர்களை வந்து புகுத்துறது என்பதும், தங்கள் கருத்து நிலைக்க வேண்டும் என்பதற்காக அங்கு அடாவடி செய்வது என்பதும், ஊடக விவாதங்களில் வந்து மிக மிக மோசமாக நடப்பது, எதிர்கட்சிகளை பேச விடாமல் செய்கிறது, எதிர்கருத்தாளர்களை வந்து பேச விடாமல் செய்வது, காட்டு கூச்சல் போடுறது, கத்துறது, இப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீயா நானால போய் தோத்துட்டு வந்து கருத்தில்லாம தோற்று விட்டு வந்து பின்வாசல் வழியா போய் முடக்கியிருக்காங்க. இது அவங்க செஞ்சிருக்காங்க. ஆனா இப்ப நான் கேள்விப்படுறது என்னன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்து மக்கள்கிட்ட விவாதிக்கப்பட்டதுனால இப்ப மக்கள் அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதனால நீயா நானாவுக்கே என்னன்னா, அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பாம ஒரு நிலைமை ஆயிடுச்சேன்னு நீயா நானா குரூப் வருத்தத்தில் இருக்கிறதாகவும், ஏன் இது மாதிரி நிகழ்ச்சியை நம்ம பண்ண முடியாதுன்னு இப்ப பல தொலைக்காட்சிகள் அதுல பங்கேற்ற கருத்தாளர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு அவங்களையெல்லாம் வர வச்சே அது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நம்ம நடத்தக்கூடாதுன்னு இப்போ பல தொலைக்காட்சிகள் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒளிபரப்பு இருந்தால் ஒரே தொலைக்காட்சி ஒரே நிகழ்ச்சியோட போயிருக்கோம். ஆனால் இப்போ பாருங்க, இதுக்கு மக்கள்கிட்ட கிடைத்த வரவேற்பு, மக்கள்கிட்ட இது பேசுபொருளானதனுடைய விளைவு, பல நிறுவனங்களும் இப்போ இதை நம்ம செய்யலாமா, இப்படி ஒரு ஃபார்மெட்டில் நம்ம நடத்தலாமா, இப்படி ஒரு நிகழ்ச்சியை நம்ம ஒருங்கிணைக்கலாமான்னு இப்போ திட்டமிட்டு இருக்கிறதா செய்தி வருது. நிறைய நண்பர்கள் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இதுதான் தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம். தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் எப்படி பார்ப்பாங்கன்னு இப்போ ஊடகங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்போ பிஜேபி எது செய்தாலும் அது தமிழ்நாட்டுக்கு விரோதமாக இருக்கும், தமிழ்நாட்டினுடைய கருத்தை பிஜேபியால் ஒருபோதும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அதை முறியடிக்க முடியாதுங்கிறது இன்னைக்கு நீயா நானா மூலம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சபாநாயகருக்கு எதிராக ஒரு தீர்மானம், அதாவது எதிர்க்கட்சிகளுக்கு அவர் நேரம் ஒதுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அதிமுக தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதில் அந்த விவாதத்தில் அதிமுக தோல்வி அடைஞ்சாங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் கூறிய ஒரு கருத்து, எதிர்க்கட்சிகளுக்கு நேரம் ஒதுக்கலை அப்படிங்கும் பொழுது திமுகவை தவிர அனைத்து கட்சிகளுக்கும் நேரம் ஒதுக்கலை, ஏற்கனவே வேல்முருகன் எங்களுக்கு நேரம் ஒதுக்க மாட்டாரு சபாநாயகர்னு சொல்லி குற்றம் சாட்டி பத்திரிகையாளர் சந்திப்புலாம் நம்ம பார்த்தோம். இந்த விஷயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட கட்சிகள் வந்து அதிமுக பக்கம் இருந்திருக்கணும், ஏன்னா இது அவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட தீர்மானமும் தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறாரு. இது ஒரு சரியான கருத்துன்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது சட்டமன்றத்தில் ஆளும் கட்சிக்கு உரிய நேரம் ஒதுக்கப்படுகிறது, எதிர்கட்சிக்கும் உரிய நேரம் ஒதுக்கப்படுகிறது, கூட்டணி கட்சிகளுக்குத்தான் உரிய நேரம் ஒதுக்கப்படவில்லைன்னு நாங்களே பல முறை முறையிட்டிருக்கோம் சபாநாயகர்கிட்ட. எங்களுக்கு இரண்டு கண்கள் அப்படின்னு சபாநாயகர் சொல்கிறார். ஒரு பக்கம் வந்து ஆளுங்கட்சி, இன்னொரு பக்கம் எதிர்கட்சி. இப்போ நடுவில் கூட்டணி கட்சி இருக்குமே, இதை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கன்னு நேற்று அந்த விவாதத்தில் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் நாகை மாலி அண்ணன் அதை குறிப்பிட்டு பேசினார். இதில் என்ன அடிப்படையில் பிரச்சனையை பார்க்கணும்னா, போதிய நேரம் கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கலன்னு நாங்கள் முறையிட்டது உண்மை. ஆனால் அதுக்காக சபாநாயகரை பதவி நீக்கணுங்கிற ஏடிஎம்கேவுடைய அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் தீர்மானத்தை போய் நம்ம ஆதரிக்க முடியுமா? அவர் வந்து சபாநாயகரை பதவி நீக்கணும்னு கொண்டு வர்றார் தீர்மானத்தை. அதுக்கு என்ன காரணம்னா, அவர் கட்சிக்குள்ள பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் நாங்கள் எல்லாம் ஒரே அணியாக தான் இருக்கோம்னு காட்டுறதுக்கும் அவருக்கு வந்து ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. செங்கோட்டையன் வேற நிலைப்பாடு எடுக்கிறாரா, ஓபிஎஸ் வேற நிலைப்பாடு எடுக்கிறாரா, சட்டமன்றத்தில் இப்படி ஒரு நிலைப்பாட்டை வந்து அதிமுக எடுக்கும்போது இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு தெரிந்து கொள்வதற்காக, அதை உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா இதை பயன்படுத்திக்கிறார், இதை வாய்ப்பா. சட்டமன்றத்தில் செங்கோட்டையன் எதிர்த்து வாக்களிச்சார்னா கட்சிக்கு விரோதமாக செங்கோட்டையன் போயிட்டாருன்னு சொல்லி செங்கோட்டையனை கார்னர் பண்ணுறதுக்கும் அதிமுக இருந்து செங்கோட்டையனை தனிமைப்படுத்துறதுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். அப்போ செங்கோட்டையன் அதில் உஷாராயிட்டார். நீங்கள் அப்படி போறீங்களா, நான் இப்படி வர்றேன், கட்சி நிலைப்பாடு, கட்சி நான் கட்சிக்காரன், கட்சிக்காக தான் நிற்பேன்னு அவர் கட்சி ஸ்டாண்ட் எடுத்துட்டார் அந்த இடத்துல. ஓபிஎஸ்ஸும் இப்போ வந்து நான் நிபந்தனையற்று இந்த கட்சி ஒன்றிணையணும்னு நினைக்கிறேன், அதுக்காக எந்த நிபந்தனையும் நான் விதிக்க தயாராக இல்லை, கட்சி ஒன்றிணையணும் அது மட்டும் தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கட்சி ரீதியான ஒரு தீர்மானம் வரும்போது கட்சிக்காரர்னு அவரும் உணர்த்துறதுக்கு அவரும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டார். அப்போ இதில் எடப்பாடி போட்ட பிளான் ஒன்று, நடந்தது ஒன்று. இதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்காக தான் எடப்பாடி கொண்டு வந்தார். சபாநாயகரை நீக்க முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதிமுகவுக்கு குறைந்த எண்ணிக்கையில் தான் வந்து உறுப்பினர்கள் இருக்காங்க, திமுக பெரும்பான்மையாக இருக்காங்க, கூட்டணி கட்சிகள் இருக்கிறோம். எடப்பாடி கொண்டு வர்ற தீர்மானத்தை கூட்டணி கட்சிகள் ஆதரிக்க மாட்டோம், திமுக கூட்டணி கட்சிகள்ங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அப்போ இது இப்படித்தான் நடக்கும்னு தெரிந்தும் அவர் ஏன் இதை கொண்டு வந்தார், அதிமுக ஏன் இதை கொண்டு வந்தாங்கன்னா அவங்க கட்சியினுடைய நிலைப்பாட்டை உலகத்துக்கு உணர்த்துவதற்கு தான். அது நேற்று நடந்திருக்கு. இதில் என்ன, திமுக கூட்டணி கட்சிகள் வந்து சட்டமன்றத்தை பொறுத்தளவில் எதிர்கட்சிகள் தானே, ஆளும் கட்சி எதிர்கட்சி. அப்படி இருக்கும்போது ஆளும் கட்சி சபாநாயகருக்கு ஆதரவாக முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா அவர் அவங்களுக்கு நேரம் கொடுக்குறாரு, அவங்க அதில் முரண்பட வாய்ப்பு இல்லை. ஆனால் கூட்டணி கட்சிகள் நீங்களே பல முறை சபாநாயகர் நேரம் கொடுக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அவருக்கு எதிராக நீங்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கலாமே, எங்கள் பக்கம் நீங்கள் வந்திருக்கலாமே என்று எடப்பாடி பேசுகிறார். நாங்கள் திமுக கூட்டணி கட்சி அவர் பக்கம் போகிறது இருக்கட்டும், அவர் கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க? இப்போ பாமக திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு உள்ள கட்சி தானே, பாஜக திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு உள்ள கட்சி தானே, அதிமுக திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு உள்ள கட்சி. அப்போ சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல இந்த மூன்று கட்சிகளும் திமுக எதிர்ப்பு நிலைப்பாடுடைய கட்சிகள். திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு உடைய கட்சிகளையே இந்த விஷயத்தில் அவரால் ஒருங்கிணைக்க முடியலையே. பாமக நேற்று அவைக்கே வராம போயிட்டாங்க. ஏன்னா வந்தா இதுல ஒரு நிலைப்பாடு எடுக்கணும், அவங்க அதுக்கு தயாரா இல்லை, அதனால அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. பாஜகவும் அவையில நேற்று இல்லை, வந்துட்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் வருதுன்னு தெரியும், இருந்து அவங்க வந்து அதிமுக ஆதரவான நிலைப்பாடு எடுத்துக்கலாம். ஏன்னா திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு தானே அவங்களுடையது. இப்போ இதுல ஒரு நிலைப்பாடு எடுத்தா அது திமுக எதிரானது தானே சபாநாயகர் விஷயத்துல. அப்படி இருக்கும்போது திமுக எதிர்ப்பு நிலையில் உள்ள கட்சிகளை எடப்பாடி பக்கம் நிக்கலையே, அவர் கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகளே அவர் பக்கம் நிக்கலையே. இதுல திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் போய் அவரை இதுல ஆதரிக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறது ரொம்ப ஒரு சரியான நிலைப்பாடு கிடையாது. அப்போ அவரு தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகளை தெளிவா எடுக்காம, கூட்டணிகளை கூட தக்க வைக்காம, திமுக இருந்து ஆதரவு வரணும், திமுக கூட்டணியிலிருந்து ஆதரவு வரணும்னு எந்த அடிப்படையில் எதிர்பார்க்கறதுன்னு தெரியல.
இல்லை, எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னு சொல்கிறாரு.
அது வந்து எதிர்ப்பு என்பது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு அவையில வந்து ஒன்றும் ஜனநாயகத்துக்கு எதிராக எதுவும் நடக்கலையே. எல்லோருக்கும் நேரம் கொடுக்கப்படுது. ஆளுங்கட்சிக்கு ஒதுக்கப்படுகிற நேரத்தை விட எதிர்கட்சிக்கு அதிக நேரம் ஒதுக்கப்படுகிறது. நாங்கள் கண்கூடா பார்க்கிறோம். நாங்கள் போய் சபாநாயகர்கிட்ட சொல்றது என்ன, எதிர்கட்சிக்கே அதிக நேரம் கொடுக்குறீங்க, கூட்டணி கட்சி எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்கிறதா எங்களுடைய முறையீடே. சபாநாயகர் வந்து எதிர்கட்சிகளுக்கு அதிக நேரம் கொடுக்கிறார். ஆளுங்கட்சிக்கு தான் வந்து எதிர்கட்சியோடு ஒப்பிடும்போது குறைவான நேரமா இருக்குது. கூட்டணி கட்சிக்கு அதை விட குறைவான நேரமா இருக்குது. முதல் இடம் எதிர்கட்சிக்கு, இரண்டாவது இடம் ஆளுங்கட்சிக்கு, மூன்றாவது இடம் தான் கூட்டணி கட்சிக்கு. இப்படித்தான் அங்க வந்து நேரம் பங்கிடப்படுது. அப்போ முழுக்க முழுக்க எதிர்கட்சிகள் தான் அங்க நேரத்தை எடுத்துக்கிறாங்க. எடப்பாடிலாம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுறாரு. முழுமையா அவருக்கு வந்து சுதந்திரமா அந்த நேரம் கொடுக்கப்படுது. 3 மணி 4 மணி ஆனாலும் சாப்பிடாம உட்கார்ந்துட்டு இருந்து எடப்பாடி பேசுறத அவையில எல்லாரும் உட்கார்ந்து கேட்கறாங்க. முதலமைச்சர் உட்கார்ந்துருக்காரு. முதலமைச்சர் உட்கார்ந்து எடப்பாடி சொல்லக்கூட ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்றார். ஆனா திரும்ப முதலமைச்சர் தன்தரப்பு விளக்கத்தை சொல்லும் போது அல்லது முதலமைச்சர் பதிலுரை ஆற்றும் போது இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. எடப்பாடி எல்லாம் கிளம்பிடுவாங்க. குற்றச்சாட்டு சொல்லும் போது முதலமைச்சர் இருக்கார்ல, அப்ப முதலமைச்சர் பதில் சொல்லும் போது எடப்பாடி இருக்கணும்ல. முதலமைச்சருடைய பதில் உரையில எடப்பாடியும் அதிமுக உறுப்பினரும் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவையை புறக்கணிச்சிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டு போயிடுவாங்க, அல்லது அவைக்கே வரமாட்டாங்க. இதுதான் நம்ம பார்க்கிறோம்.
அப்போ ஒரு சபாநாயகரை நீக்கக்கூடிய அளவுக்கு என்ன எக்ஸ்ட்ரீமா என்ன ஜனநாயக விரோத செயலை செஞ்சுட்டாங்க? சபாநாயகர் அப்படி என்ன பண்ணிட்டாரு? அப்படி எதுவும் வந்து சபையில் நடக்கலை. முழுக்க முழுக்க ஜனநாயக மாண்போடு அவையை நடத்துறாரு. முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளுக்கு நேரம் கொடுக்கப்படுது. ஒரு மசோதா வரும்போதோ ஒரு தனி தீர்மானம் வரும்போதோ ஏகமனதாக அதை நிறைவேற்றணுங்கிறதுல முதலமைச்சர் கண்ணும் கருத்துமா இருக்கார். எல்லாரையும் அரவணைச்சு எல்லாருடைய கருத்தோடு அதை நிறைவேற்றணும், அப்படி அது முழு மனதோடு நிறைவேற்றினதா இருக்கணும். இந்த அவையில எந்த ஒரு கருத்து முரணும் இல்லாம எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க, எல்லா கட்சியும் சேர்ந்து இந்த மசோதாவை நிறைவேற்றினாங்கன்னு ஒரு பதிவு வரணும்ட்டு முதலமைச்சர் அதுல தெளிவா இருக்கார். ஒவ்வொரு மசோதா வரும்போதும் ஒவ்வொரு தீர்மானம் வரும்போதும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி கடுமையா மோதிப்பாங்க, வாத பிரதிவாதங்கள் நடக்கும். ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் ஏதாவது ரொம்ப கடுமையா பேசிட்டா முதலமைச்சர் உடனே தலையிட்டு இதுல வந்து சண்டை போடுறது முக்கியம் கிடையாது, இந்த மசோதா நிறைவேறதா முக்கியம், இந்த தீர்மானம் நிறைவேறதா முக்கியம், எல்லாரும் சேர்ந்து இதை நிறைவேற்றணுங்கிற பதிவு வரணும், அதனால நீங்க வந்து கொஞ்சம் பக்குவமா பேசுங்க, நிதானமா பேசுங்கன்னு ஆளுங்கட்சி உறுப்பினர்களை கட்டுப்படுத்துறார் முதலமைச்சர். பல முறை நாங்கள் பார்த்திருக்கிறோம் அதை. அப்போ அவர் வந்து எல்லாரையும் அரவணைச்சு ஒரு விஷயம் நடக்கணும்னு தானே நினைக்கிறாரு. நீங்க என்னன்னா போங்க, நாங்க நிறைவேற்றுறது நிறைவேற்றோம், நாங்க தான் மெஜாரிட்டி தானே இருக்கோம் அப்படின்னு மோடி செய்யறது மாதிரியே இங்க செய்யறாங்க. அப்படி எதிர்கட்சி உறுப்பினர்களை தூக்கி வெளியே போட்டுட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்றியதாகவோ ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியதாக ஒரு குறிப்பு சொல்லுங்க. ஆனா எல்லா மசோதாவும் நாடாளுமன்றத்தில் எப்படி நிறைவேற்றப்படுது? குண்டு கட்டா தூக்கி எதிர்கட்சிகளை போட்டுட்டு எதிர்கட்சிகளே இல்லாத அவையாக ஒரு அவையை உருவாக்கி வச்சுட்டு அவசர அவசரமா மசோதாக்களை நிறைவேற்றுறாங்க, சட்ட முன்னோடிகள் கொண்டு வர்றாங்க. இதுதான் நம்ம வந்து ஒன்றியத்தில் பார்க்கிறோம். மோடி அரசு அதை தான் செய்யுது. ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லாரும் சேர்ந்து நிறைவேற்றணுங்கிறதுல முதலமைச்சர் கருத்தாக இருக்கார், தெளிவாக இருக்கார். அப்படி ஒரு அவை கொண்டு போயிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் உரிய மதிப்பு கொடுக்குறாங்க. ஏதாவது மாற்று முரண்பாடுகள் வச்சா கூட அதை பரிசீலிக்கிறாங்க. இப்போ 8 மணி நேர வேலை 12 மணி நேரமாக மாற்றி சட்ட திருத்தம் வந்துச்சு. நாங்கள்லாம் எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சோம், கூட்டணி கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சோம். எதிர்கட்சி அதில் ஒரு நிலைப்பாடும் எடுக்கலை. அதிமுக அதை பற்றி பேசுறதுக்கு அன்னைக்கு அவையிலே அவங்க இல்லை. பாஜக வந்து ஆதரிக்கிறாங்க. திமுக அரசு கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தத்தை பாஜக ஆதரிக்குது இந்த விஷயத்துல. பாமகவும் மற்ற யாரும் வெளிநடப்பு செய்யல. வெளிநடப்பு செஞ்சது யாருன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. 3 கட்சி நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம். எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்ற கட்சிகள் எல்லாருமே அதை எதிர்த்து கருத்து பதிவு செய்கிறாங்க. கருத்து பதிவு செஞ்சுட்டு அவையில் உட்கார்ந்தாங்க. நாங்கள் கருத்து பதிவு செஞ்சுட்டு வெளிநடப்பே செய்கிறோம். இது நடக்குதுல்ல. சரி, எதிர்கட்சி தான் இதை பெருசாக எடுத்துக்கலையே. அதிமுக இதை பெருசாக எடுத்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கல, ஆமாம், அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னும் சொல்ல போனால் பாஜக இதை ஆதரிக்கவே செய்யுது. அப்போ நமக்கு ஒரு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் இல்லை, ஒரு நெருக்கடி இல்லை. கூட்டணி கட்சிகள் தானே இவங்க வழக்கம் போல் கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும் இதெல்லாம் எதிர்க்கத்தான் செய்வாங்க. அதனால நம்ம வந்து இதை வாபஸ் வாங்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு அவையில் ஒரு நெருக்கடி உருவாகலைன்னு சொல்லி அந்த சட்ட திருத்தம் செய்ததை அப்படியே கன்டினியூ பண்ணியிருக்கலாம்ல. ஆனால் முதலமைச்சர் என்ன பண்ணார்?
ஏன்னா அவருக்கு முக்கியமான பிரதான எதிர்கட்சிகள்கிட்ட இருந்து அதற்கு எந்த எதிர்ப்பும் வரல. அவையில் அவங்க யாரும் இதை எதிர்த்து கலகம் புரியல. அப்படி இருக்கும்போது அதை அப்படியே கன்வியூ பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அதை வந்து கூட்டணி கட்சிகள், நாங்கள் 2-3 கட்சிகள் வெளிநடப்பு செய்த உடனேயே அந்த சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கினார். ஆனால் நாடே எதிர்த்த போது கூட, ஒட்டுமொத்த கட்சிகளும் எதிர்த்த போது கூட, பிஜேபி கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எதிர்த்த போதும் கூட எந்த சட்டத்தையாவது மோடி வாபஸ் வாங்கியிருக்காரா? நாங்கள் கொண்டு வந்தது தான். வேளாண் சட்டத்தை மட்டும் வாபஸ் வாங்கினாங்க. அது மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு வேற வழியே இல்லாமல் சரண்டர் ஆகி வாபஸ் வாங்கினாங்களே தவிர வேற எந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க? அப்போ எந்த சட்டத்தையும் மோடி வாபஸ் வாங்கினது கிடையாது. அப்படி இல்லை இங்கே. அப்போ கருத்துக்கு மதிப்பளிக்கப்படுகிறது, நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கப்படுகிறது. அப்படி ஒரு மாண்பாக இந்த சட்டமன்றம் போயிட்டு இருக்கும்போது சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யணும்னா அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயம். அந்த அளவுக்கு போய் செய்ய வேண்டிய அளவுக்கு அவையில் ஜனநாயக விரோதமாக இந்த அரசு நடந்துக்கல, சபாநாயகர் நடந்துக்கல. இன்னும் சொல்ல போனால் எல்லாரையும் ரொம்ப அன்போடு நடத்துகிறார் சபாநாயகர், எல்லாரையும் அரவணைக்கிறார், எல்லாருக்கும் வந்து நேரம் கொடுக்குறாரு. நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு ஒவ்வொரு உறுப்பினரும் ஃபீல் பண்ணுவாங்க தான். ஒவ்வொரு கட்சியும் எங்களுக்கு கூடுதலாக நேரம் கொடுங்கன்னு கேட்பாங்க தான். அவர் ஒரு நாள் சட்டமன்றம் நடக்கும்போது அதில் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், உரிய நேரத்துக்குள்ள அவையை முடிக்கணுங்கிற அந்த நெருக்கடியில் அவர் இருக்கார். அந்த சேர் அப்படிப்பட்டது. அப்போ அவர் அதில் உட்காந்துக்கிட்டு எப்படி அதை ஹேண்டில் பண்ண முடியுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுறாரு. ஆனால் முழுக்க முழுக்க இவங்க ஆட்சி காலத்தில் இவங்களுடைய சபாநாயகர் நடந்துக்கிட்ட முறையெல்லாம் வந்து எப்படின்னு நம்ம பார்த்தோம், கடந்த காலங்களில் ஊடகங்களில் பார்த்தோம். அப்படி ஏதாவது நடந்திருக்கா? அப்படி இல்லை. அப்போ முழுக்க முழுக்க அவை மாண்போட போதுங்கும் போது நாங்கள் ஏன் போய் வந்து சம்மந்தம் இல்லாமல் இவங்க கோரிக்கைக்கு நாங்கள் ஏன் நிற்கணும்? அதுக்கு என்ன தேவை வந்துச்சு? எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நாங்கள் தான் பேசுகிறோமே. நீங்களே சொன்னீங்க வேல்முருகன் வந்து எத்தனை முறை ப்ரெஸ்ஸை சந்திச்சு சபாநாயகர் எனக்கு நேரம் தரலன்னு ஓப்பனாக பேசியிருக்காரு, இதை எடப்பாடியே சுட்டி காட்டுறாருன்னு நீங்கள் தானே சொல்றீங்க. எடப்பாடியே சுட்டி காட்டுறாருல. அப்போ எங்களுக்கு தேவை என்றால், எங்களுக்கு பிரச்சனை என்றால் என்ன எடப்பாடி தான் கேட்கணும்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையே? நாங்களே தானே பேசியிருக்கோம், நாங்களே கேட்போமே. அப்போ நாங்கள் வாய்மூடி இல்லை, எங்களுக்கு தேவை என்றால் நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு நேரம் வேண்டும் என்றால் நேரம் வேண்டும்னு கேட்கிறோம். அப்போ நேரம் வேணும்னா நேரம் வேணும்னு கேட்கணும். ஒளிபரப்பு செய்யுங்க நேரடியானா நேரடியாக ஒளிபரப்பு செய்யுங்கன்னு சொல்கிறோம். நாங்களும் தான் சொல்கிறோம், நேரடியாக மொத்த அவை நடவடிக்கை ஒளிபரப்பு பண்ணுங்கன்னு தான் நாங்களும் வலியுறுத்துறோம், பேசுகிறோம். அவங்க டெக்னிக்கல் காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் சரி பண்ணி விரைவாக ஒளிபரப்பு செய்யுங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அப்போ கோரிக்கை வைப்பது என்பது வேறு, அதற்காக ஒரு அரசியல் செய்வது என்பது வேறு. அப்போ எடப்பாடி அங்கே அரசியல் பண்ணுறாரு. அதனால தான் நம்ம அவர் பக்கம் அதில் நிற்க முடியல. சபாநாயகர் பக்கம் நம்ம நின்று நேற்று வந்து அந்த அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை முறியடித்திருக்கிறோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.